கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள ஒட்டர் கரட்டுப்பாளையம் பகுதியில் பத்திரப்பதிவு செய்ய உள்ள தடையை அகற்றக் கோரி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் போராட்டம். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் ஒட்டர் கரட்டுப்பாளையம் பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு இந்து சமய அறநிலைத்துறை கோவிலுக்கு சொந்தமான ஸ்ரீ கண்ணாடி மாரியம்மன் கோவில் நிலம் உள்ளதாக கூறி கடந்த 2021ஆம் ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறையினர் நம்பியூர் சார் பதிவாளருக்கு பத்திரப்பதிவு செய்ய ஆட்சேபனை தெரிவித்து உரிய அனுமதியின்றி எந்த பத்திரப்பதிவும் செய்யக்கூடாது என்று கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் புதிய பத்திரங்கள் பதிவு செய்யவும் வேறு ஒருவருக்கு விற்கவோ அடமானம் வைக்கவோ முடியவில்லை என கடந்த 3 ஆண்டுகளாக நம்பியூர் சார் பதிவாளர், மாவட்ட பதிவு அலுவலர், இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் நம்பியூர் தாசில்தார் ஆகியோரிடம் பல்வேறு முறை புகார் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனை கண்டித்து வருவாய்த்துறை, இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. இதனால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக கூறி ஒட்டர் கரட்டுப்பாளையம் பகுதியில் தேர்தல் புறக்கணிப்பு பிளெக்ஸ் பேனர் வைத்தனர். தகவல் அறிந்து வந்த நம்பியூர் காவல்துறையினர், கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் ஆகியோர் பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதில் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளிடம் பேசி ஒரு வாரத்தில் இந்து சமய அறநிலைத்துறையினரிடமிருந்து தடையின்மை சான்று பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் போராட்டத்தை கலைந்து சென்றனர்.
நாலு பேர் வாங்க, கூட வாங்க, அப்படி தெரியாம தெரியாம பண்ண போறேன். நம்மால் காட்டலாம்ல. இல்ல, போலீஸ் ஆஃபீஸர்ல. இப்படின்னா இதுக்கு மேல இப்படிதான் நடக்குங்க. இந்த மூஞ்சிக்காக, பைக்கால.